சென்னை திருவான்மியூரைச் சேர்ந்த சைதாப்பேட்டை வழக்கறிஞர்கள் சங்க உறுப்பினர் வழக்கறிஞர் கௌதமன் அவர்கள் வழக்கறிஞர் பணி நிமித்தமாக செய்யப்பட்ட நடவடிக்கைகளுக்காக சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது என்றும், இதுபோன்ற படுகொலைகள் வழக்கறிஞர்கள் மீது தொடர்ந்து ஏவப்பட்டு வருவதாகவும், வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வருகிறார்கள். இதுபோன்ற நிகழ்வுகள் காரணமாக வழக்கறிஞர்கள் அச்சமின்றி பணியாற்ற இயலாத சூழல் ஏற்பட்டுள்ளது. நமது சங்கங்களின் சார்பாக பலமுறை வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிடக் கோரி தமிழக அரசையும் மத்திய அரசையும் பலமுறை கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக அரசோ மத்திய அரசோ எடுக்கவில்லை. ஆகையால் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடர் மற்றும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தினை உடனடியாக இயற்றிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று வழக்கறிஞர்கள் தங்கள் நீதிமன்ற பணிகளிலிருந்து விலகியிருந்தனர்.